இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது கடன் வாங்கினவங்க வீட்டுக்கும் ஆஃபீஸுக்கும் போகும்போது அந்த ரெக்கவரி ஏஜென்ட் கிட்ட இருந்து பாதுகாப்பாக வந்து எங்களுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கான்னு கேட்குறாங்க. இந்த கேள்வி வந்து ரொம்ப பேர் கேட்டிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஆஃபீஸுக்கும் போகும்போது பாதுகாப்பாக ரெக்கவரி ஏஜென்ட்டுகளை சமாளிப்பது எப்படி? அதாவது இது நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இப்போ ரெக்கவரி ஏஜென்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய பூச்சாண்டி மாதிரி ஆகிட்டான். எப்பவுமே வந்து இவங்க வந்து பார்த்தாலே பயப்பட, மக்கள் வந்து பயப்பட வேண்டியதுனால ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி சார், நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒரு பாஞ்சு பாஞ்சு லட்சம் வாங்கியிருக்கோம், முப்பது லட்சம் கிட்ட வாங்கியிருக்கோம். லேப்பில் ஒன்று எல்லாம் சேர்த்து இவ்வளோ வருது. லவ் மேரேஜ் பண்ணிட்டதுனால வீட்லேயும் சப்போர்ட் இல்லை. இந்த மாதிரி சார் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். ரெக்கவரி ஏஜென்ட் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ரெண்டு மாசமாக கட்டாமல் விட்டுட்டோம் சார். இப்போ வந்து கட்டடா கேட்குறாங்க. என்ன சார் பண்ணுறது, வெளியே போகிறதுக்கு பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெக்கவரி ஏஜென்ட் வந்து பாதுகாப்பு வேணும்னு. நம்மனா வந்து இப்போ வந்து இதுவாக வாங்கி தர முடியும், பாதுகாப்புனா எப்படின்னு சொல்கிறேன்னு தெரியல. பொதுவாக சொல்லிடுறாங்க. அதாவது வந்து இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து லோன் வாங்கிட்டு நம்ம வெளியே போக முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த ரெக்கவரி ஏஜென்ட் எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண்ண பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்றது முன்னாடியே சொல்லியிருக்கேன். இவங்க வந்து போகும்போது என்ன பண்ண போகிறாங்கன்ற ஒரு முடிவு இருக்கணும். அதாவது நான் இதை பண்ண போகிறோம் சார், இந்த மாதிரி ஃபியூச்சரில் இந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் வேறு ஏதாவது பண்ணி தான் ஆகணும். நாங்கள் வந்து சட்டப்படியே போய்க்கிறோம். எங்களால் வந்து இந்த மாதிரி பணத்தை கட்டுறதுக்கான வாய்ப்புகள் வாய்ப்புகள் எதுவும் இல்லை. அதே மாதிரி எங்களுக்கு சம்பளம் எங்களுக்கே பத்த மாட்டேங்குது, பசங்க அப்படின்னு ஆகி போச்சு. நாங்கள் வாங்கினதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நஷ்டமாயிடுச்சு. ஏதாவது ஒரு காரணம். இப்போ உங்களோட காரணங்கள் வந்து நீதிமன்றத்துக்கோ ஏன் எனக்கு கூட தேவையில்லாத விஷயம். இப்போ வந்து சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் இந்த மாதிரி சார் நான் வந்து இதில் போட்டு ஏமாந்துட்டேன் சார், ட்ரேடில் போட்டு ஏமாந்துட்டேன். அந்த மாதிரி நான் வந்து இந்த கோல்டு ஃபைனான்ஸ்னு சொல்லிட்டு போட்டாங்க, அதெல்லாம் நான் ஏமாந்துட்டேன். சீட்டு கட்டணும் சார், சீட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க சார், நான் இன்னும் கணக்கில் பண்டு போடம் போட்டு நிறைய காரணங்கள் சொல்லலாம். இந்த எந்த விதமான காரணங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஃபினான்ஷியல் ரீதியாக நம்ம சொல்ல முடியாது. ஃபினான்ஷியல் ரீதியாக ஒரு கோர்ட்டில் சொல்லும்போது கூட சில விஷயங்களை சொல்ல முடியும், பொதுவான விஷயங்கள் தான் சொல்ல முடியும். உதாரணத்துக்கு எல்லாத்துக்கும் வர்ற ஃபைனான்சியல் கிரைசிஸ்ன்றது காரணத்தை வளர்க்க முடியாது. நம்ம அங்கே கொடுத்தோம் இங்கே கொடுத்தோன்றதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஆஸ் பர் அக்ரிமெண்ட் இங்கே நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்களோ அதுதான் விளையாடு கண்டென்ட். அதை பொறுத்த வரைக்கும் நம்ம வெளியே எதுவும் சொல்ல முடியாது. இப்போ சட்டப்படி தான் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு முடிவு வந்துடணும். வேற வழி இல்லாமல் நீங்கள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பல பிரச்சனைகளுக்கு அது வழிவகுக்கும். உதாரணத்துக்கு ரெக்கவரி ஏஜென்ட்ஸு இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போல்லாம் வந்து அதிகமான முறையில் வந்து வங்கிகள் நியமிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா பார்த்தீங்கன்னா பழைய கடன்களை அவங்களால வசூலிக்க முடியல. குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே அவங்க கடனை வசூல் பண்ணி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா வச்சிங்களேன், இவங்க அந்த கடனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அசட்டாக காட்ட வேண்டி வரும், நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதனால கடனை வசூல் பண்ணிக்கிறதுக்காக மூன்றாம் தர தேர்ட் பார்ட்டி ஏஜென்சி இவங்க எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துருவாங்க. இவங்க நாலாபுறமும் வந்து நெருக்குவாங்க. ஒவ்வொரு ஏஜென்சியும் ஒவ்வொரு வகையான பெரிய பெரிய பிரச்சனைகளை கையாளும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தைரியமாக போலீஸ் ஸ்டேஷன்லாம் வந்து உட்காந்து கம்ப்ளைண்ட்லாம் கொடுப்பாங்க. அதாவது வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறது என்னமோ உங்க பக்கத்து வீட்டுக்கு போகிற மாதிரி அழகாக போயிட்டு உட்காந்துப்பாங்க, கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அவங்களுக்கு அது பழகிடுச்சு. ஏன்னா எல்லா ஊர் இப்போ வந்து ஒரு இடத்துல கம்ப்ளைண்ட் ஆச்சு பிரச்சனை ஆச்சுன்னா உடனே ஸ்டேஷன் போயிடுவாங்க. இதை வந்து அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, ஸ்டேஷன் வந்து பணம் வாங்கி கொடுத்துருவாங்க சில நினைக்கிறது உண்டு. சில பேர் வந்து ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டோம், இனிமேல் உங்க கட்டி